அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். திமுக நிர்வாகியின் திருட்டுத்தனம், பரிதவிக்கும் 50 குடும்பங்கள். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அதுலயும் இது போன்ற விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாதான் இவங்க யாரு, இவங்களினுடைய சுயரூபம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிய வரும். அதுலயும் நீதாயா முக்கியமா திமுகவுடைய நிர்வாகி, உன்னை போன்ற ஆட்களுக்கு தாங்க இது போல பதவியெல்லாம் கொடுத்து அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில மதுரையில ஏறத்தாழ 50 குடும்பங்களினுடைய வயிற்றுல அடிச்சது மட்டும் இல்லாம அவங்க செய்த வேலைக்கு சரியான இல்லை ஊதியமே கொடுக்காம அவங்களை துரத்தி விட்டு சாதி ரீதியான தாக்குதலை நடத்தி காலில் விழுந்து கதறியதற்கு பிறகு கூட ஓடிப்போ, நான் யாரும் தெரியுமா, திமுக நிர்வாகி, ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுருக்காரு திமுகவுடைய மதுரை நிர்வாகி ஒச்சு பாலு. ரீசெண்டா மதுரையில மாரியம்மன் திருவிழாவுக்கு அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு திமுகவுடைய ஒச்சு பாலு. அதற்காக ஒரு டீம் கிட்ட போயிட்டு எங்களுக்கு இத்தனை நபர்களுக்கு நீங்க சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏறத்தாழ 1.5 லட்ச ரூபாய் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டும் பேசியிருக்காங்க. பட் சமைச்சு முடிச்சதுக்கு பிறகு, அன்னதானமெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு போயிட்டு ஏங்க நாங்கள் செஞ்சதுக்கான கூலியை கொடுங்கன்னு போய் கேட்கும்போது, நீ செய்த சாப்பாட்டில் உப்பு இல்லை, அதனால உனக்கு பணமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ 50 குடும்பங்களினுடைய வயிற்றுல வந்து அடிச்சிருக்காரு திமுகவுடைய நிர்வாகி ஒச்சு பாலு.
மக்கள் விடியல் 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 ஆட்சி விடியல் ஆட்சின்றீங்க. இது விடியல் விடியல் ஆட்சியா? இல்லை, இது விடியல் ஆட்சியா? 10,000 பேருக்கு சோறாக்கி போட்டல, என் மனசு எப்படி வேதனை இருக்கும்? 55 பேர் வேலை பார்த்தாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும்? இது விடியல் ஆட்சியா? அந்த மனுஷன் ஓப்பன் பண்ணி வச்சார்ல, அந்த மனுஷனுக்கு தெரியாதா?
இப்ப நான் திமுகன்னு சொல்லி உங்களை மிரட்டுறாரா இல்ல என்ன சொல்றாரு?
நீங்கள் கேளுங்க. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் 3 நாள் ஆச்சு. நேற்று சாயந்தரம் குற்ற மலையில் நானும் என் பொண்டாட்டியும் காலில் விழுந்து கேட்டோம், நீ போடா அடிப்பேன், நான் திமுக உன்னை குன்றுவேன், உன்னால் என்ன செய்ய முடியுமா செஞ்சுக்கூடான்றாங்க. கட்டி வச்சு அடிப்போம்ன்றாங்க.
அதற்கான வீடியோ எடுத்துட்டு
அதுக்கான வீடியோ முதற்கொண்டு என்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது. என்னை கேவலப்படுத்துகிறாங்க, என் ஜாதியை பற்றி பேசுகிறாங்க, பல்ல பயலே அப்படின்னு வைக்கிறாங்க, என்னை அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க. இது அந்த தெருவுக்கே தெரியும். 3வது படிக்கிற அந்த தெருவில் அந்த 3வது படிக்கிற ஒரு பையன் கூப்பிட்டு சொல்கிறான், அண்ணே இவனை நம்பி வந்துட்டேனேன்னு. ஆனால் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சு 4 மணிக்கு பந்தி பாத்திரம் கழுவி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம், நீ என்ன ஜாதிடா, உனக்கு நான் பணம் தர மாட்டேன்டா, உன்னை நம்பி நான் தெரியாமல் கொடுத்துட்டேன்டான்றாங்க. ஜாதியை பார்த்தா நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க, விவசாயி எந்த ஜாதின்னு பார்த்தா நீ அரிசி வாங்கி திங்கிற, என்ன விவசாயி என்ன ஜாதின்னு பார்த்தா நீ பருப்பு வாங்கி திங்கிற. 55 பேரும் நீ உனக்கு முஸ்லிம் பெட்டிக்காரன், நீ உன் இதை திமுறை காட்டுற, அந்த ஒச்சு பால்ட்டு நேராக கேட்குறேன், நீ அந்த திமுறை காட்டுற, உன் கட்சி பவரை காட்டுற. ஒரு பாமர மக்கள் இன்னைக்கு நான் தூக்க மாட்டு தொங்கிட்டேன்னா நீ என்ன செய்ய போற?
குடும்பத்தினுடைய வலி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த பேசுற பேச்சில நம்மளுக்கு அப்பட்டமா தெரியுது. உனக்கு உன்னால அன்னதானம் போட முடிஞ்சா போடணும், இல்லையா வேலையை பார்த்துட்டு போகணும். நானும் அன்னதானம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய எலெக்ஷனை காரணத்தை காட்டி இது போன்ற நபர்களினுடைய வயிற்றுல அடிச்சு மக்களுக்கு சாப்பாடு போடுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட உங்ககிட்ட வந்து காலில் விழுந்து கெஞ்சலை. அது முக்கியமான வேலை. அதையும் மீறி நீங்க அன்னதானம் போடுறீங்களா, ரொம்ப நல்லது, சூப்பரான விஷயம். தானம் பண்றது, தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அந்த தானத்துல சிறந்த தானம் அன்னதானத்தை பண்ணும்போது கூட 4 பேருடைய வயிற்றுச்சலோடு 4 பேர்கிட்ட வரக்கூடிய பணத்தை திருடி பண்றதுக்கு பேர் என்ன? அப்பட்டமா நான் கேட்கிறேன். அதுலயும் உனக்கு அவங்க பிடிக்கலையா, அந்த ஜாதி ஆட்கள் வந்து சமைக்கக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா நீ அதற்கு முன்பு போய் கான்ட்ராக்ட் பேசும்போதே இல்லப்பா எனக்கு இந்த ஜாதிக்காரன் தான் சமைக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு யார் ஏமாளியா இருப்பாங்களோ, எந்த கான்ட்ராக்ட்கார் ஏமாளியா இருப்பாங்களோ அவங்கள தேடி பிடிச்சி கொண்டு வந்து சமைக்க வச்சுட்டு சமைச்சதுக்கு பிறகு அதுல உப்பு இல்லை சப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அத்துணை குடும்பங்கள் அதில் வேலை பார்த்த அத்துணை நபர்களினுடைய வயிற்றுல வந்து அடிக்கிறதுக்கு பேர் என்ன? இதுதான் உங்க திமுகவில் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த அரசியலா, சமூக நீதியா, சமத்துவமா? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இது போன்ற விஷயங்களை வந்து பார்க்கிறாரா இல்லையா? இது அப்பட்டமா அந்த ஒட்டுமொத்த 50 குடும்பங்களினுடைய வயிற்றுல அடிச்சிருக்காங்க, ஜாதி ரீதியான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. காலில் விழுந்து கதறியதற்கு பிறகு கூட உனக்கு பணம் கொடுக்க முடியாது, நான் யார் தெரியுமா, நான் திமுகவுடைய முக்கியமான பொறுப்புல இருக்கேன், எனக்கு எவ்வளவு பவர் இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இல்லாத அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை வந்து அந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த வலிகளை வேதனைகளை வாங்கிக்கிட்டு இது போன்ற வேலைகளை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான கேள்வியை நான் வந்து முன்வைக்கிறேன். இங்க ஜாதி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஜாதியை ஒழிச்சிட்டோம், எங்களுக்கு ஜாதியே இல்லைன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய பெரியார்வாதிகள்லாம் இது போன்ற விஷயங்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்களா? இல்ல சமத்துவம் சமூக நீதினு பேசக்கூடிய திமுக இருக்கக்கூடியவங்க இதற்கு ஏதாவது ரைட்டப் எழுதுவாங்களா? இல்ல நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையுமே வந்து நாங்க காப்பாற்றுறோம்னு சொல்லக்கூடிய இங்க இருக்கக்கூடிய என்ன சொல்றது போராளிகள் திடீர் திடீர்னு முட்டுச்சந்துக்கு முட்டுச்சந்துக்கு ஓடி வந்து ஓடி வந்து போராட்டம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த போராளிகள் இவங்களுக்கு ஆதரவான குரலை எழுப்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய பார்வையில வந்து கேள்விகளை முன்வைக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதே போல ஒரு நிகழ்வு, இது பாஜகவை சார்ந்தவர்களோ இல்ல அதிமுகவை சார்ந்தவர்களோ இல்ல வேறு இந்துத்துவ சித்தாந்தங்களை கொண்டவர்களோ இல்ல வேறு யாராவது ஒருத்தர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு திமுக இதை பெரிய அளவுக்கு அரசியல் பண்ணியிருப்பாங்க. இதனாலதாங்க அவங்க தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. எந்த விஷயத்தை எங்க அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நாசுக்கா தெரியுது. பட் இங்க இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு விஷயத்தை அப்படியே கடந்து போயிடுவாங்க. பட் அவங்க இதே போல ஒரு நிகழ்வு அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நடந்திருந்தா ஒவ்வொரு சேனலா கூப்பிட்டு அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தையும் கூண்டு கொண்டு போயிட்டு பேச வச்சிருப்பாங்க, அவங்களினுடைய வழிகளை மக்களுக்கு புரிய வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால இது போன்ற விஷயங்களை கண்டுக்க மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய போராளிகள், திடீர் போராளிகளும் தலைமறைவாயிடுவாங்க. இங்க நாங்க வந்து சமத்துவம் பேசுறோம், சமூக நீதி பேசுறோம், எங்களுக்கு ஜாதியே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்கலாம் எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சுப்பாங்க. அப்பாவிங்க அவங்கள போயிட்டு இப்படி பண்றீங்களே, அவங்கள வேலை வாங்கிட்டு அத்துணை குடும்பங்களினுடைய உழைப்பை சுரண்டி தின்னக்கூடிய கேடுகட்ட கேவலமான பொழப்பு நமக்கு தேவையா? யோசிச்சு பாருங்க.